7 தலைமுறையில் முன்பு இருந்ததொரு எங்கள் வம்சமகன் நட்ட வேல். எந்த நாளினிலும் குற்றவாளிகளை கொன்று தீர்த்து விட கற்றவேல். பகைவர் அஞ்சவரும் குருதி கொஞ்சவரும் பழியை வாங்க வரும் வீரவேல். பாவம் செய்பவர்க்கு பாடமாக வரும் பக்தி தேவதையின் சக்திவேல். வந்த பாசங்களை எந்த நாளினிலும் பார்ப்பதில்லை இந்த வெற்றிவேல். வந்த பாசங்களை எந்த நாளினிலும் பார்ப்பதில்லை இந்த வெற்றிவேல். இந்த பூமி விட்டு வந்த போது உயிர் வாங்கித்தான் பதியும் இந்த வேல். இந்த பூமி விட்டு வந்த போது உயிர் வாங்கித்தான் பதியும் இந்த வேல். மாரியாத்தா சந்நிதியில் வேலெடுத்து நட்டு வச்ச காரணத்தை சொல்றேன் கேளடா. அடமானமுள்ள அத்தியப்பன் அனபழி தீர்த்து விட்டு தான் எடுத்து நட்ட வேலடா.